பட்டி இல்லாத ப்ளவுஸ், அதாவது நடுவில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பிரின்சஸ் கட் இப்படி மட்டும் வந்துடும். இந்த இடத்துல ஒரு பட்டி வளைவாக வரும் இல்லையா, அது வந்து அந்த பட்டி வந்து இதுக்கு கிடையாது. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு ஒரு பேப்பரில் நீங்கள் வந்து நீங்கள் எப்படி கட் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எந்த அளவு வேணுன்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ப்ளவுஸோட லென்த் வந்து பதினாலு, செஸ்ட் வந்து முப்பத்தி ஒன்பது, நாலாக மடித்து போட்டு வெட்டுவோம். பேக் பீஸ் வந்து ரெண்டாக இருக்குது பாருங்கள், பேக் பீஸ் ரெண்டாக இருக்குது. இது மாதிரி வெட்டிக்கணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸும் நம்ம ரெண்டாக தான் மடித்து போட்டு வெட்டுவோம். அதனால் நாலாக பிரிச்சுக்கணும். உங்களுக்கு ஒன் சைடுக்கு வந்து nine point seventy five inches உங்களுக்கு தேவைப்படும். எடுத்துக்கணும். இப்போ ஷோல்டர்லேருந்து பட்டி ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதுதான் ப்ளவுஸோட லென்த்து. இதை தான் நான் வந்து பதினாலு இன்ச்சுன்னு சொன்னேன். இது வந்து ஃபுல்லாக நீங்கள் ப்ளவுஸோட நீங்கள் சரி பண்ணி பார்த்துக்கணும்.
அது இப்படின்னு சொ அதே மாதிரி
அதே மாதிரி செஸ்ட் அகலம் அப்படின்னு சொன்னால் இந்த இடம் தான், இந்த இடத்த தான் நீங்கள் அளவு எடுத்துக்கணும். உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் எவ்வளோ கொடுக்குறாங்களோ இல்லை நீங்கள் அவங்களே அளவு எடுத்து தைக்கிறதா இருந்தாலும் கூட ஃபுல்லாக வந்து செஸ்ட்டு வந்து மார்பு சுற்றளவுன்னு சொல்லுவோம்.
பேக் நம்ம எப்படியா.
அவங்கள ஃபுல்லாக நீங்கள் பேக் சைட்லேருந்து இந்த மாதிரி வளைச்சி இப்படி அளவு எடுக்கிறோம் இல்லையா, இதுதான் வந்து செஸ்ட் அளவுன்னு சொல்லுவாங்க. இப்போ அது உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ வருதோ, இப்போ நான் தேர்ட்டி நைன்னு சொல்கிறேன்ல, அதே மாதிரி தேர்ட்டி சிக்ஸ்னு உங்களுக்கு வந்தாலும் சரி, தேர்ட்டி சிக்ஸை நீங்கள் நாலாக பிரிச்சுக்கணும். அதே மாதிரி தேர்ட்டி ஃபைவ் வந்தால் தேர்ட்டி ஃபைவை நாலாக பிரிச்சுக்கணும். அதே மாதிரி தான் முப்பத்தி ஒம்பது இன்ச்சும் ஒன்பது முக்கால்னு சொல்லி நம்ம பிரிச்சிருக்கோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு மாடல் படம் போட்டிருக்கேன். ப்ளவுஸ் வந்து நம்ம இப்படி தான் கட் பண்ண போகிறோம். ஷோல்டர் அகலம் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்குது. அதே மாதிரியே லென்த்து கீழேயும் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்குது. இது வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே இதே மாதிரி தான் வரும்னு அர்த்தம் கிடையாது. வேறு வேறு மாடல் கழுத்து கேட்குறவங்க, வேறு வேறு மாடல் ரொம்ப இன்னும் சின்னதாக வேணும்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த கழுத்துடைய உயரம் கூட குறையும். அதனால் ப்ளவுஸில் இருக்கிற அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுக்குறவங்களுடைய அந்த கழுத்தையே அளவெடுத்து தைக்கிறதா இருந்தால் கூட இந்த அளவு மாறும். அதனால் இது பெருசாக நீங்கள் அளவு வச்சுக்க ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. ஷோல்டர் பார்த்திங்கன்னா ஸோ வந்து முப்பத்தி ஒன்பது இன்ச்சுக்கு வந்து நான் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கேன். இது வந்து இது வந்து ஒரு பொதுவான அளவு தான். Five inch five point five இன்ச்சுன்றது வந்து ஒரு பொதுவான அளவு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவில் தான் நம்ம இப்படி தான் தைக்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இந்த ஃபுல் லென்த்லேன்னு இந்த பதினாலு இன்ச்சுலேன்னு நம்ம பத்து இன்ச்சில் எங்கேயோ ஒரு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே ஆம் ஹோல்லன்னு கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடமும் இந்த மாதிரி கேப் விட்டெல்லாம் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணக்கூடாது. இது ரெண்டும் ஒன்றா தான் வரணும். உங்களுக்கு நான் சொல்லணுன்றதுக்காக கொஞ்சம் கேப் விட்டு நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாடல் படம் போட்டு வச்சுருக்கேன். இதோட லென்த் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரத்தில் வரணும்னு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பட்டன் பட்டி இருக்குது இல்லையா, பட்டன் போட்டுற இடம் இது. இது இந்த இடத்துலேருந்து இங்கே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அகலமும் இந்த இடத்துல என்ன லென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சில் ஒரு டாட்டும் வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு கட்டமாக இந்த இடத்துல டாட் வரதுக்கான ஒரு பொசிஷன் அது எந்த இடத்துல வரணுன்றது தெரியும். அதுக்காக தான் இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வைக்கிறோம். மற்றபடி இந்த இடத்துல எந்த டாட்டும் வரப்போகிறதில்ல. உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வளைவும் இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு மட்டும்தான் வரும். நம்ம இதை தான் கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு மாடல் படம் ஃபஸ்ட்டு கிளியராக போட்டு வச்சுக்கிங்க. அப்போ தான் ப்ளவுஸ் பீஸ் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப கரெக்டான மார்க் பண்ணி ரொம்ப சரியான அளவில் தைக்க முடியும்.